SabithaTalks நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சமீபத்தில் நேற்று மறைந்த பாடகர் பி. ஜெயச்சந்திரன், நம்முடைய எஸ்பிபி, ஜேசுதாஸ் போல பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியவர். ஆனால் என்ன, சமீபத்தில் அவர் மறைந்த போது திரும்ப திரும்ப ஒரே ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் அவருக்காக ஒளிபரப்பப்பட்டன. ஒன்று காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இப்படி சில இரண்டு பாடல்கள் மட்டுமே, காத்திருந்து காத்திருந்து பாடல்கள் மட்டுமே அவருக்காக போடப்பட்டது. ஆனால் அவரோ தமிழில் மிக சூப்பர் ஹிட்டான பாடல்களை பாடியிருக்கிறார். MSV, Ilaiyaraaja, AR Rahman, Kunnangudi Vaidyanathan, TR T Rajendar, அப்புறம் இன்னும் வி. குமார் என்று பல அருமையான இசையமைப்பாளர்களின் இசையில் அருமையான சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்தவர். மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என்று 5 மொழிகளில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவர். அவரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான அல்லது அவருடைய வாழ்வில் அவர் பாடிய சூப்பர் ஹிட்டான பல பாடல்கள் உண்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் அவருடைய கடைசி படத்தில் ஒரு பாடலை பாடியவர். அவருக்கு மிக அன்பான பிடித்தமான ஒரு பாடகராக தான் இருந்தார் பி. ஜெயச்சந்திரன். பி. ஜெயச்சந்திரன் அவர்கள் எர்ணாகுளத்தில் உள்ள கேரளாவில் ஒரு பகுதியான ரவிபுரம் என்ற இடத்தில் 1944 மார்ச் மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். அவருடைய தந்தை ரவிவர்மா கொச்சி ராஜா குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தையும் இசையில் ஆர்வம் கொண்டிருந்தவர், இசை அறிஞர், இசையுடைய ரசிகராக இருந்தார். அவர் இசையை ஒரு தொழிலாக, பாடலை பாடுவது ஒரு தொழிலாக கொள்ளவில்லை. ஆனால் இவருடைய மகனோ ஜெயச்சந்திரனோ இசையை தன்னுடைய தொழிலாக கொள்வதற்கு முன்பு படிக்கின்ற காலத்தில், பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கின்ற காலத்தில் பல பாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பல வெற்றிகளை பெற்றவர். அது மட்டுமல்ல, இவர் முதல் முதலாக ஒரு பாடல் ஒரு இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடியதே ஒரு அரிய தருணமாக, ஒரு தேசபக்திக்குள்ள ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து கொண்டிருக்கும் போது அப்போது யுத்த நிதி கேட்டு பிரதமர் நேரு அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அப்போது யுத்த நிதிக்காக சில கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. அப்படி நடந்த ஒரு கலை நிகழ்ச்சியில் ஜெயச்சந்திரன் முதல் முறையாக பாடலை பாடினார். அதற்கு முன்பே அவர் இசையை முறைப்படி கற்றிருந்தார். ஒரு பாடலை பாடினார். அதாவது அந்த பாடலை பிரபல கேமராமேன் வின்சென்ட், அவரும் ஒரு இயக்குனர் தான். ஸ்ரீதருடைய பல படங்களுக்கு அற்புதமான ஒரு கேமராமேன். அவர் அவரை பார்த்து விட்டார். அருமையான குரல் வளம் இருக்கிறதே இந்த பையனுக்கு என்று அப்போது அவரும் அவருடைய நண்பர் பிரபு, RS பிரபு என்பவரும் தயாரித்து கொண்டிருந்த குஞ்சாலி மராயக்கர் என்கின்ற ஆங்கிலேயர்களை பந்தாடிய மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரரின் கதையை படமாக உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அதற்கு ஒரு பாடல் பாட இவரை வைத்தனர். அந்த பாடல் சிறப்பாக வந்தது. அவர் அறிமுகமான படம் அதுதான், குஞ்சாலி மராய்க்கர். இந்த படம் வருவதற்கு முன்பே கலித்தோழன் என்கின்ற ஒரு படம் பிரேம் நசீருக்காக இவர் பாடிய ஒரு பாடல் சூப்பர் ஹிட் ஆகிவிட்டது. அதற்கு பிறகு வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. அதற்கு முன்பு அவர் கல்லூரியில் விலங்கியல் பட்டம் பெற்று சென்னைக்கு வந்து பாரி நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த அவர் படங்களில் பாடுகின்ற வாய்ப்புகள் வந்ததும் தன்னுடைய வேலையை 1966 விட்டுவிட்டு முழு நேர பாடகராக மாறிவிட்டார். அவரை தமிழுக்கு அழைத்து வந்தவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan தான். அவர் பாடிய முதல் பாடல் பிரபல நடிகர் AVM ராஜனுக்காக மணிப்பயல் என்கின்ற படத்தில் சிமிழ் போல் இதழோ என்கின்ற அந்த பாடல் பாடியிருந்தார். அதற்கு பிறகு ஸ்ரீதரின் இயக்கத்தில் உருவான அலைகள் படத்தில் பிரபல கன்னட நடிகர் விஷ்ணுவர்த்தனுக்காக பொன்னென்ன பூவென்ன கண்ணே என்கின்ற ஒரு பாடல் பாடினார். அதுவும் சூப்பர் ஹிட் ஆனது. மலையாளம், தமிழ் என்று பல மொழிகளில் பாட ஆரம்பித்தார். அதுவும் MSV, Ilaiyaraaja போன்ற பலரின் இசையில் இவர் பாடிய பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். திருமுருகன் அருகினிலே வள்ளி குருத்தி என்ற ஒரு பாடல் மேயர் மீனாட்சி படத்தில் பாடியிருந்தார். வசந்த கால நதிகளிலே என்ற பாடல் மூன்று முடிச்சியில் இவர்தான் பாடியிருந்தார். அதே படத்தில் இன்னொரு அந்தாதி போன்ற ஒரு பாடல் ஆடி வெள்ளி தேடி உன்னை நான் அடைந்த நேரம் என்ற பாடலையும் சித்திர செவ்வானம் சிவக்க கண்டேன் என்கிற அந்த ஒரு அசத்தலான ஒரு பாடலும் இவர்தான் பாடினார். மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு கிளியும் நீதானோ என்ற பாடலையும் அவர்தான் பாடியிருந்தார். அதே போல பாக்கியராஜுக்காக கவிதை அரங்கேறும் நேரம் என்கிற பாடலும் தென்றல் வந்து உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்னவோ என்கிற பாடலையும் அசத்தலாக பாடி இரண்டு MSV அவருடைய இதில் பாடி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதே போல அடுத்து அவர் டிஆரின் இசையில் பாடிய டிஆரின் முதல் படமான ஒருதலை ராகத்தில் அவர் பாடிய பாடல் கடவுள் வாழும் கோயிலிலே கற்பூர தீபம் என்கிற பாடலும், அதே டிஆரின் ரயில் பயணங்கள் படத்தில் வசந்த காலங்கள் இசைந்து வாருங்கள் என்ற பாடலையும் பாடியிருந்தார். நம்முடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்காக காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி என்கின்ற அந்த பாடலில் உருக்கமும் ஒரு இயக்கமும் கலந்த ஒரு குரலை கொடுத்திருப்பார். அதே படத்தில் இன்னொரு பாடல் இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே என்கின்ற பாடலையும், ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு என்கின்ற அந்த ஒரு காதல் இழை ஓடும் பாடலையும் பாடியிருந்தார். குன்னங்குடி வைத்தியநாதன் அவர்களின் இசையில் இவர் பாடிய மலரோ நிலவோ என்கின்ற அந்த பாடல் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. பிரபல இசையமைப்பாளர் எஸ்.ஏ. ராஜ்குமார் அவர்களுடைய இசையில் சின்ன பூவே மெல்ல பேசு என்கின்ற அந்த பாடலும், சொல்லாமலே யார் பார்த்தது என்கின்ற அந்த பாடல் விஜய்க்காகவும் பாடியிருந்தார். அதே போல தேவன் செய்த வீணை என்கிற மஞ்சள் நிலாவுக்கு இன்று முதல் இரவு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சு என்கிற அம்மன் கோயில் கிழக்காளி விஜயகாந்துக்காக ஒரு பாடல் பாடினார். கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே என்கின்ற அந்த பாடலையும், தாலாட்டுதே வானம் என்கின்ற பாடலும் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் அவர் ஹிந்திக்கு போனார். ஹிந்தியிலும் சில பாடல்கள் பாடினார். அவருடைய ஏ.ஆர். ரஹ்மானுக்கு பிடித்த ஒரு பாடல் என்மேல் விழுந்த மழை துளியே என்கின்ற அந்த மே மாதம் படத்திற்காக பாடிய பாடலும் நன்றாக பேசப்பட்டது. அதே போல கற்றாழம் காட்டு வழி என்கிற கிழக்கு சீமையிலே படத்திற்காக இவர் பாடிய அந்த பாடல் தமிழ்நாடு அரசு விருது பெற்றது. கன்னத்திலே முத்தமிட்டால் படத்திற்காக அவர் பாடிய ரஹ்மான் இசையில் பாடிய பாடல் ஒரு தெய்வம் தந்த பூவே என்கிற பாடலும், அதே போல புரட்சி தலைவர் நடித்த கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், அந்த படத்தில் இடம்பெற்ற அமுத தமிழில் கவிதை எழுதும் புரட்சி புலவன் நீ என்கின்ற அந்த பாடலை பாடியிருந்தார். மிக சிறப்பான அற்புதமான பல பாடல்களை பாடியவர் பி. ஜெயச்சந்திரன். அவருடைய சூப்பர் ஹிட் பாடல்கள் ஏறக்குறைய 10,000க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருந்தார். இவை இது போல இன்னும் நிறைய சூப்பர் ஹிட் பாடல்களை அவர் பாடியிருக்கின்றார். தமிழுக்கு அவர் மலையாளத்தில் அறிமுகமானாலும் தமிழில் பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியவர் என்பது சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நாம் பிரார்த்திப்போம்.